ஈஸியான சிம்பிளான டிஷ் இது. பச்சரிசி மாவு, தயிர், இது ரெண்டு மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். எல்லாருமே இந்த டிஃபன் சாப்பிட்லாம், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு கலந்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி கலந்துக்கணும். நான் 2 டம்ளர் மோர், 1.5 டம்ளர் தண்ணி கலந்துக்கினேன். ஃபுல்லாக மோராகவும் கலந்துக்கலாம், இல்லாட்டி தயிர் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணியாக கரைச்சிடணும். மொதல் நாள் தயிர் கூட இருக்கலாம், கொஞ்சம் புளிப்பாகவே இருக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். மாவு கரைச்சிட்டு வானலில் ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, மோர் மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு எடுத்து இந்த ஸ்டேஜில் நான் கரைச்சி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கிறேன். கைவிடாமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இஞ்சி போட்டிங்கன்னா மோர் மாவுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலக்கிட்டு இருக்கேன். நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன்.